Hi viewers, welcome to Ambi Samayal Ulagam. நான் தான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, முட்டை, அது கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஒரு மைல்டான ஸ்டூ தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, Ambi Samayal Ulagam 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கு கடவுளுக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட ரெகுலராக வீடியோ போட முடியல, because of வந்து கிட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். எனக்கு வந்து ட்வின்ஸ் பொண்ணுங்க, ரொம்ப குட்டி பொண்ணுங்க தான் அவங்க. ஸோ அவங்கள மேனேஜ் பண்ணுறதுல எனக்கு டைம் நிறைய போயிடுதுங்க. இனி ஃப்யூச்சரில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய வீடியோஸோட குவாலிட்டி, அதே மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலை மொத மொத நோட் பண்ணுறீங்களா, ப்ளீஸ் அம்பி சமையல் உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான்ஸ்டிக் கடாய் காய வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டேஸ்ட் கிடைக்கும். மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பால் தான். பால் இல்லாட்டி பால் பேஸில் இருக்க வேறு ஏதாவது பொருள் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து க்ரீம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு க்ரீமும் அரை கப் அளவுக்கும் தண்ணியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாலாக இருந்தால் நல்லா திக்கான கெட்டியான பால் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி திராட்சை இருக்குது. ஃபஸ்ட்டு இதை போட்டு வறுத்து எடுத்துட்டு தனியாக ஒரு வெசல்ல மாற்றி வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ தனியாக இதை மாற்றி வச்சிடலாம். கடைசியில் போடுறதுக்கு தான் இது. ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி பொடிசாக நறுக்குறதுங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அதையும் நான் பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் கிடையாது, பச்சை மிளகாயோட காரம் தான். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், மிளகுத்தூளும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் காய்கறி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 3-4 பீன்ஸ், ஒரு கேரட், இது எல்லாத்தையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். காய் வேகணுங்க. லிட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணால் அந்த எண்ணெயிலையும் காயில் இருக்க ஈரப்பதத்துலையுமே காய் வெந்துடும். காய்கறி இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவுக்கான உப்பு. வெஜிடபிள்ஸ் வந்து இப்போ நல்லா வெந்திருக்கும். ஏன்னா ஒரு 5 மினிட்ஸ் நான் மூடி போட்டு குக் பண்ணேன், ஓரளவு வெந்துச்சுங்க. இதில் ஏற்கனவே வேக வச்சு வச்ச பட்டாணி வந்து ஆப்ஷனல் தான். காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பட்டாணியும் பார்த்தீங்கன்னா அந்த மிளகு தூள் உப்போடு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணி கலந்த க்ரீமை ஊற்றிக்கிறேன். நான் முன்னமே சொல்ல மாதிரி க்ரீம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பால் வந்து ஒரு கப்பு நல்லா திக்காக ஊற்றிக்கோங்க. பால் விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மிளகுத்தூளோ இல்லை பச்சை மிளகாயோ பத்தலைன்னா, அதாவது காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, தக்காளி வந்து புளிப்புக்காக தான். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது தக்காளி ரொம்ப குழையாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ முட்டை சேர்த்துடலாங்க. 3 முட்டையை நான் பாயில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் காரம் வந்து இது எப்படி சரியாக இருக்குமான்ட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது பெரியவங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப கம்மியான காரம் தான். பட் எங்கள் வீட்டில் கிட்ஸு சாப்பிடணுங்கிறதுக்காக நான் இந்த அளவு காரமே வந்து என் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். கண்டிப்பாக நீங்கள் செய்யும்போது ஒரு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். முட்டை போட்டுட்டு ரொம்ப கரண்டி போட்டு கலக்கக்கூடாதுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சும்மா அந்த 2 பக்கம் ஹேண்டில் பிடிச்சி குலுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக வந்து எக் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். கடைசி டச்சிங்காக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை.
Egg veg milk stew வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இடியாப்பம், ஆப்பம், அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு செஞ்ச இட்லி, அதாவது குஷ்பு இட்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிளெயின் ரைஸை விட பாஸ்மதி ரைஸில் செய்கிற டிஷ்ஷஸ் லைக் தேங்காய் பால் சாதம், இல்லைனா வந்து வெஜ் புலாவ், அந்த மாதிரி ஐட்டம் கூடலாம் சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பொரிச்சு வச்ச முந்திரி திராட்சைங்க. ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது எந்த மசாலாவும் நம்ம அரைக்க தேவையில்லைங்க. அதே மாதிரி ரொம்ப காரம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்லா மைல்டாக இருக்கும். அதனால தான் ஆப்பம் இடியாப்பம் கூட சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அதை விட மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.